நாளும் நமக்கு வேற பயணம் போலிருக்கிற சொந்த மனநிலையோ போலும் ஓர் மொழிப்பணம் நம் முன்னிலையே மாற்றுகிறது. இந்நேரத்தில் நாம் அப்படி ஒரு தொடர்ச்சியான பக்தி மற்றும் அறிவியல் கருத்து பயணத்தில் விழுப்புரத்தப் போகிறோம். தமிழ் இலக்கியத்தின் முத்தரசு, உலகளவில் புகழ்பெற்ற திருக்குறள். இது எழுதியவர் திருவள்ளுவர். அப்படின்னா அப்பேர் யாரு? என்ன காலத்துல வாழ்ந்தாரு? எதற்காக குறள்களை எழுதியாரு? இவையெல்லாம் நம்ம தூண்டுகின்ற கேள்விகள். திருவள்ளுவர் சமகால சமூகத்தில் நீதியும் ஆரமும் ஈசனாகவே வாழும் வழியும் இவைகளை தலைப்பாகக் கொண்டு அற்புதமான மூன்று பகுதிகளில் அறம், பொருள், காமம் ஓர் ஆயிரத்து மூன்று நூற்று முப்பது குறள்களை தொகுத்துள்ளார். ஆனால் இப்போது கேள்வி, இது நமக்கு நாங்க வாழும் இந்த நேரத்துல ஏன் முக்கியம்? இப்போது எப்படி பயன்படுத்தலாம்? ஒரு நாடு முழுங்குமா? இந்த நூல் ஒரு நாள் காலத்தில் மறைந்து போகுமா? நீங்கள் ஒரு சிறந்த பசும்புதிர் காலத்தை நினைத்து பாருங்கள். அதில் ஒவ்வொரு அன்னாசி பழமும் நமக்கு அந்த காலத்தை நினைவு கூற சுவையை கொடுன்னு சட்டென்று இருக்கிறது. அதுபோல குறள்களும் ஒவ்வொரு சொல்லும் ஒரு காலத்திற்கே பிரதிநிதித்துவம். இது வார்த்தைக்கு காட்டிலும் காலத்துக்கு நீடிக்கும் விதம் போல் உண்மையாக பயன்படுத்தினால் வாழ்வை கையாள்வதற்கான வழிகாட்டியாக அமைகிறது. உடல் வளர்ச்சி தேனும் போல உங்கள் தொடர்புகளை பராமரிக்கவும், வேலைக்கான செல்வாக்கை பெறவும், குடும்பத்தில் நம்பிக்கை வளர்க்கவும், மாணவர்களுக்கு நேர்மையான கற்றலை வைத்திருக்கவும் இந்த நூல் உதவும். இப்போ அது எப்படி உதவும் என்று எடுத்துக்கொள்வோமா? நாம் சந்திக்கும் சிந்தனையத் தடுக்கல்கள், இணக்கத்தின்மைகள், பணவீக்கம் இவை அனைத்துமானாலும் வளர்ந்தது வெறுப்புக்குட்படும் மனித குணங்கள். ஆனா நம்மில் ஏழு குறள் மட்டும் மனதில் வைக்கலாம் என்றால் அதுதான் வாழ்க்கையினை காட்டும் ஒளிர். நாம் விரைந்து வாழும் நாளை நினைத்துக் கொள்ளலாம். குடும்ப நிகழ்வுகள், தொழில் வெற்றிகள், சமூக சேவை இவற்றிற்காக குறள் நம்மை வழிகாட்டினாலும் அது நம்ம வாழ்க்கையில் உண்மையான மதிப்பு தரும். மேலும் இந்த நூலை நாம் மேலும் பகிர்ந்து கொள்ளலாம். பிற மொழிகளுக்காக மொழிபெயர்ப்பு செய்து, பொருளாக உணர்த்தி, செயல்முறையாக பயன்படுத்தி. நம் நாளாந்த வீடியோ பயணங்களில் ஒரு குறளின் வார்த்தையை பதிவு செய்தாலும் அது ஒரு பெரிய திருவிழா மாதிரி மனதுக்கு உருவானது போல இருக்கும். இது நம்ம பயணத் தொடக்கமே. உங்கள் வாழ்விலும் இந்த நூலை பயன்படுத்தி இதே மாதிரி மேலெழுகின்ற நம்பிக்கை, மேலெழு உணர்வு அப்புத்தான் சந்திப்பது. மறக்காதீங்க, இந்த மாதிரியான ஆழமான உரைகள், ஸ்கிரிப்ட்ஸ், கருணை கொண்ட பயணங்கள் வர சமூகமா கிண்டல் செய்ய உங்கள் ஆதரவிற்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.